பைப்பிங் வச்சு தைக்கும் போது இடையில வந்து கிளாத் வந்து பத்தலைனா எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் பைப்பிங் கொடுக்க போகிற கிளாத்தோட வித்து வந்து 1.25 இன்ச் இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன். அந்த பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் பாயிண்ட் வந்து நான் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த சென்டரில் வந்து த்ரெட்டை வச்சுட்டு த்ரெட்டு வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். பைப்பிங் ஃபூட்டர் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு த்ரெட்டை ஒட்டியே தையல் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஃபூட்டரை ஒட்டியே தையல் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரும்போது இடையில வந்து கிளாத்து பத்தலை அப்படின்னா சேம் கலர் கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு வித்து எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து நம்ம அப்படியே கொடுத்தோம்னா அதோட ராயேஜ் வந்து தெரியும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு குவார்ட்டர் இன்ச் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிளாத்தில் வச்சு நம்ம தைச்சோம், அந்த த்ரெட்டை ஒட்டியே தைச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ராயேஜ் வந்து தெரியாது. இப்போ நான் குவார்ட்டர் இன்ச்சுக்கு வந்து மடிச்சுட்டு அந்த த்ரெட்டை ஒட்டியே வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து மேலே வந்து வச்சுட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த பைப்பிங் வந்து உள் சைடு போகிற மாதிரி திருப்பி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கொடுத்த அந்த எக்ஸ்ட்ரா பீஸோட ராயேஜ் வந்து தெரியவே இல்லை. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.